அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹாபிஹி அஜ்மஈன், வபஅத். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய ஆடை முறைகளில் பெண்களுக்கான ஆடை முறை பற்றி ஒரு சில செய்திகளை உங்களுக்கு நினைவூட்டலாம் நினைக்கிறேன். இஸ்லாம் உயரிய ஒழுக்க மாண்புகளை போதிக்கக்கூடிய ஒரு மார்க்கமாகும். ஏனெனில் மனிதனை படைத்த கடவுளிடமிருந்து, மனிதனுடைய இறைவனிடமிருந்து மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை நெறியாக இஸ்லாம் திகழ்வதன் காரணத்தால் அது ஒரு முழுமையான வாழ்க்கை நெறியாகும். மனிதன் வழி தவறிவிடக்கூடாது என்பதற்கு பலமான அரண்களை போட்டு மனிதனை பாதுகாக்கிறது. மனிதனுடைய ஆசைகளும் இச்சைகளும் தவறான முறையிலே தூண்டப்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக இஸ்லாம் உயரிய ஆடை முறைகளை, நாகரீகமான ஆடை முறைகளை இஸ்லாம் உலகுக்கு போதித்து கொண்டிருக்கிறது. இதில் இஸ்லாத்தை விமர்சிக்கக்கூடிய, இஸ்லாத்துக்கு எதிரான பலர் இஸ்லாம் கூறக்கூடிய பெண்களின் ஆடை முறைகளை மிக கடுமையாக விமர்சிப்பதை பார்க்க முடிகிறது. ஒருபுறம் விமர்சிக்கும் இவர்களே மறுபுறம் என்ன சொல்வார்கள் என்றால், இன்று பெண்கள் கற்பழிக்கப்படுவதற்கும் பலவிதமான காமுகர்களின் சீண்டுதல்களுக்கு உட்படுத்தப்படுவதற்கும் காரணம் பெண்களின் ஆடை முறைதான் என்றும் சொல்வார்கள். இது இவர்களே இவர்களுக்கு முரண்பட்டு கொள்ளக்கூடிய இடமாகும்.
ஆண்களினுடைய பலம் பலவீனத்தை அறிந்த இறைவன், மனிதனுடைய மனோநிலை அறிந்த இறைவன் தான் இவ்வாறான ஒரு ஆடை முறையை வழங்கியிருக்கிறான். அண்மையிலே ஒரு வானொலி நிகழ்ச்சியிலே இஸ்லாமிய பெண்களின் ஹிஜாப் என்ற இந்த ஆடை விமர்சிக்கப்பட்டது. எந்த அளவுக்கென்றால், பெண்கள் தங்களுடைய முகத்தை மூடி சென்றாலும் அவர்களுக்கு ஆண்கள் தெரியத்தானே செய்கிறார்கள். அப்படியென்றால் ஆண்களும் ஹிஜாபை அணிய வேண்டும் என்ற ஒரு அர்த்தமற்ற ஒரு வாதத்தை இப்படியான நிகழ்ச்சிகளூடாக எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களிடம் நாம் எதை கேட்க விரும்புகிறோம் என்றால், உண்மையிலேயே அப்படியாக பெண்கள் ஆண்களை பார்ப்பதன் மூலம் கவரப்படுகிறார்கள் என்று சொன்னால், ஏன் விளம்பரங்களிலெல்லாம் பெண்களை மாத்திரம் கொண்டு வருகிறார்கள்? தொடர்பே இல்லாத விடயங்களுக்கெல்லாம் பெண்கள் தான் விளம்பரப் பொருளாக, காட்சி பொருளாக முன்னிறுத்தப்படுகிறார்கள். ஒரு காருடைய விளம்பரமாக இருக்கலாம், காருடைய டயருக்குரிய விளம்பரமாக இருக்கலாம், எந்த ஒரு விளம்பரமாக இருந்தாலும் அந்த விளம்பரங்கள் அனைத்திலும் ஏன் பெண்களை கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால், உண்மையில் ஆண்களுக்குத்தான் அந்த பலவீனம் இருக்கிறது என்பதை தான் இது சொல்கிறது. அவர்கள் அந்த விளம்பரத்தில் அந்த காரை பார்ப்பார்களோ இல்லையோ, அந்த பெண்ணை பார்ப்பார்கள். அந்த விளம்பர பொருளை பார்ப்பார்களோ இல்லையோ, அந்த பெண்ணை பார்ப்பார்கள். ஆடை குறைப்புகளோடு இப்படியான விளம்பரங்கள் மலிந்து கிடக்கின்றன. பெண்களுடைய ஆடை குறைப்பு என்பது ஏன்? பெண்கள் தான் கவர்ச்சி பொருள். ஆண்கள் அவ்வாறு ஆடைகள் குறைக்கப்பட்டு விளம்பரங்களுக்கு கொண்டு வருவதில்லை. பெண்களை பொறுத்தவரையில் பெண்கள் பார்த்தவுடன் கவரப்படுகின்ற ஒரு நிலை, அப்படி ஒரு நிலை பெண்களுக்கு கிடையாது. இதை கூட உணராமல் பெண்கள் தான் கற்பழிக்கப்படுகிறார்கள். எங்கு பார்த்தாலும் ஊடகங்களிலும் செய்தித்தாள்களிலும் நாம் என்ன கேள்விப்படுகிறோம்? காமுகர்களால் பெண், இளம் பெண் கற்பழித்து கொலை செய்யப்பட்டால்.
இப்படியான செய்திகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எந்த செய்தித்தாள்களிலும் எந்த ஒரு ஊடகங்களிலும் காமுக பெண் ஆணை கற்பழித்து கொலை செய்தால் என்று நாம் செய்தி பார்ப்பதில்லை. அது அப்படி நடக்குமாக இருந்தாலும் மிக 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 அரிதாகத்தான் அப்படி இருக்கும், அது அபூர்வமாகத்தான் இருக்கும். ஆனால் அப்ப இது இந்த செய்திகள் எதை எடுத்து காட்டுகிறது என்றால், நடைமுறை வாழ்க்கையில் இப்படியான அனைத்து இன்னல்களுக்கும் நெருக்கடிகளுக்கும் உள்ளாக்கப்படுவது பெண்கள். அவர்களிடம்தான் அந்த சக்தி, ஈர்ப்பு சக்தி இருக்கிறது. பெண்கள் அவர்களிடம் காணப்படுகின்ற இந்த நிலையை ஆண்கள் எப்படியெல்லாம் தவறாக பயன்படுத்தி கொள்ள முடியுமோ அதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இன்று நமது இன்றைய காலத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அநியாயங்கள் மிகப்பெரிய ஆதாரம். எனவே சிலர்கள் இப்படியான அநியாயங்கள் நடக்கும்போது உரிய பிரச்சனைகளை இனங்காணாமல் அடையாளம் காணாமல் எதை எதையோ பேசிக் கொண்டிருப்பார்கள். உண்மையிலே இந்த பிரச்சனைக்குரிய அடிப்படை காரணங்கள் என்ன, அவைகளை அடையாளம் காணுவதில்லை, இனம் காணுவதில்லை. தொடர்பில்லாமல் சம்பந்தமில்லாதவற்றை பேசி தீர்வு காண நினைப்பார்கள். அது நிச்சயமாக தீர்வுகளை பெற்றுத்தராது. அப்போ இஸ்லாம் என்ன சொல்கிறது என்றால், பெண்களுடைய இந்த இஸ்லாமிய ஆடை முறை என்பது அது பெண்களுக்கு பாதுகாப்பாகும், பெண்களுக்கு அது உயர்வை தரும், பெண் சமூகத்தில் மதிக்கப்படுவாள், பெண் ஏதோ ஒரு காமப்பொருளாக பார்க்கப்பட மாட்டாள். இதற்காக, ஏனென்றால் பெண் ஒரு பெண் சமூகத்தில் மாத்திரம் மாள வாழவில்லை, ஆண்களுக்கு மத்தியிலும் தான் பெண் வாழ வேண்டியிருக்கிறது, நடமாட வேண்டியிருக்கிறது. எனவே இந்த ஆடை முறை என்பது நிச்சயமாக என்ன செய்கிறது, பெண்ணுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு, மிகப்பெரிய உயர்வு. குர்ஆன் எப்படியெல்லாம் இந்த ஒழுக்க விழுமியங்களை கற்றுத்தர விரும்புகிறது என்று பாருங்கள். அல் குர்ஆன் சொல்கிறது, குல்லில் முஃமினீன், நபியை நீங்கள் இறை நம்பிக்கையாளர்கள், இறை விசுவாசிகளான ஆண்களுக்கு சொல்லுங்கள், யகுது மின் அப்சாரிஹிம், அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுமாறு. பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும். இது அல்லாஹுடைய கட்டளை. ஒரு அந்நிய பெண்ணை முதல் தடவையாக பார்த்து விட்டானா அதற்கு பிறகு அவன் தனது பார்வையை தாழ்த்தி விட வேண்டும், மறுபடியும் பார்க்கக்கூடாது, பார்ப்பதற்கு அவனுக்கு அனுமதி இல்லை. இப்படி இஸ்லாம் போதிக்கிறது ஒழுக்க விழுமியங்களை. அவர்கள் தங்களுடைய கற்புகளை பாதுகாத்து கொள்ளட்டும்.
திருமணம் என்ற அந்த உயரிய முறை, அதனூடாகத்தான் அந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். அதை தவிர மற்ற நிலைகளில் அவர்கள் கற்பை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் ஆண்களுக்கும் கற்பிருக்கிறது என்று சொன்ன மார்க்கம், அவர்கள் கற்பை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று சொன்ன மார்க்கம். இதே கட்டளை பெண்களுக்கும் வருகிறது. அதைத் தொடர்ந்து வகுல்லில் முஃமினாத், நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கும் நபியே இறை தூதரை நீங்கள் கூறுங்கள், யகுதுல் மின் அப்சாரிஹின், அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும், தாழ்த்தி கொள்ளுமாறு சொல்லுங்கள். அவர்கள் தங்களுடைய கற்பை பாதுகாத்து கொள்ளட்டும், தங்களுடைய ஆடையால் தங்களுடைய அலங்காரங்களை மறைத்து கொள்ளட்டும். இப்படி அல்லாஹ் சொல்கிறான். எனவே அன்பிற்குரியவர்களே, இப்படியான ஒழுக்க விழுமியங்களை இஸ்லாம் போதிக்கிறது. ஏனெனில் பெண் பாதிக்கப்படக்கூடாது. அதிகமாக பாதிக்கப்படுவது பெண். இப்படியான நிலைகளில் நாம் பார்க்கிறோம், இவர்கள் என்னதான் இவர்கள் இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள், இஸ்லாம் கூறக்கூடிய இந்த ஆடை முறையெல்லாம் பிற்போக்கானதென்று கூறக்கூடியவர்கள் நடைமுறை வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம், எத்தனை எத்தனை ஆசிரியர்களால் மாணவிகள் கற்பழிக்கப்படுகிறார்கள். இப்படியான செய்திகள் அண்மை காலங்களில் அதிகமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பெற்றோர்கள் பிள்ளைகளை பாடசாலைக்கு, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவதற்கு பயப்படுகின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அப்போ என்ன தெரிகிறது என்றால், ஆசிரியர் மாணவியை தன்னிடம் கல்வி கற்கக்கூடிய மாணவியாக, தனது பிள்ளையாக பார்க்கவில்லை, ஒரு பெண்ணாகத்தான் பார்க்கிறான். அப்போ நாங்கள் பார்க்கிறோம், உயர் அதிகாரிகள் மூலமாக தங்களுக்கு கீழுள்ள வேலை செய்யக்கூடிய பெண்கள் எந்த அளவு துஷ்பிரயோகங்களுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். அண்மை காலங்களில் நாம் படித்த செய்திகளில், அதாவது லஞ்சமாக எது கேட்கப்படுகிறது என்றால் கற்பு கேட்கப்படுகிறது என்ற செய்திகளை படித்தோம். இலங்கையிலே சுகாதார அமைச்சராக இருக்கக்கூடியவர் சொல்கிறார், இந்த சுகாதார இந்த அமைச்சின் கீழ் இப்படியான துஷ்பிரயோகங்கள் அதிகரித்து விட்டன என்று சொல்கிறார். நாம் நடைமுறை வாழ்க்கையில் என்னத்தை பார்க்குறோம் என்று சொன்னால், இப்படி ஒரு மோசமான நிலையை பார்க்கிறோம். இந்த நிலைக்கு தள்ளப்படுவதற்கு இந்த விரசமான காட்சிகள், மோசமான அசிங்கமான சினிமாக்கள், இவைகளும் காரணம். மனிதனுடைய சிந்தனைகளை எல்லாம் மாசுபடுத்தி இருக்கிறது. ஒரு காமுக ஒரு சிந்தனையுடன் செயல்பட வைத்து, ஏன் அப்படியான காட்சிகளை அவன் பார்த்து பார்த்து அவனுடைய உள்ளங்கள் சிந்தனைகள் எல்லாம் மாசடைந்திருக்கின்றன. அப்போ நாம் ஏன் இஸ்லாம் கூறிய இந்த ஒழுக்க விழுமியங்களை விட்டு சமூகம் தூரமாகியதன் காரணத்தால் பலவிதமான நெருக்கடிகள், சமூகத்தில் ஒரு பாதுகாப்பற்ற நிலை. வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய மகள் வீட்டுக்கு கற்புடன் தான் திரும்பி வருவாளா, உயிருடன் திரும்பி வருவாளா என்ற நிலைக்கு சிந்திக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை மோசமாக இருக்கிறது. பாடசாலைக்கு பிள்ளை அனுப்புவதற்கு, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவதற்கு பயப்பட வேண்டிய நிலை இருக்கிறது. அதாவது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய பஸ்ஸிலே கற்பழிக்கப்படுகிறாள். இப்படியான செய்திகள்லாம் பார்க்குறோமா இல்லையா? அப்போ எனவே அப்போ இஸ்லாம் என்ன சொல்கிறது? ஒரு ஒழுக்க விழுமியமான ஒரு சமூகத்தை உருவாக்க விரும்புகிறது. அதில் அனைவரும் செயலாற்ற வேண்டும். ஆண்கள் ஆண்களுடைய பங்குக்குரிய செயல் என்ன, அதை மார்க்கம் வழிகாட்டுகிறது. பெண்கள் தங்களுடைய ஆடை முறைகளை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும். நீங்கள் இன்றைய மேற்கத்திய உலகத்தை எடுத்துக்கொண்டால் அனைத்து மேற்கத்திய உலகிலிருந்து வருகிறோம் என்று சொல்கிறோம். அனைத்து அசிங்கங்களும் அங்கிருந்து தான் வருகின்றன என்று சொல்கிறோம். அதே மேற்கத்திய உலகில் இஸ்லாத்தை நோக்கி மிக வேகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். பெண்கள் அதிகமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த பெண்மணிகள் இந்த இஸ்லாமிய ஆடை முறையை மிக உயர்ந்ததாக, சிறந்ததாக காணுகிறார்கள். இதுதான் என்னை ஒரு பெண்ணாக சமூகத்திலே பார்க்க வைக்கிறது, அல்லது ஒரு வெறும் ஒரு காட்சி பொருளாக தான் என்னை பார்க்கிறார்கள். ஒரு பெண் என்ற உயரிய அந்தஸ்தை இந்த ஆடை எனக்கு வழங்கியிருக்கிறது என்று அவர்கள் ஸ்டேட்மெண்ட், அவங்கள் அவர்கள் வாக்குமூலம் கொடுக்கிறார்கள். எனவே இப்படியான ஒரு உயர்ந்த ஒரு சிறந்த ஆடை முறையாக இது திகழ்கிறது. ஒரு பெண்ணிடம் கேட்கப்படுகிறது, இந்த ஹிஜாப் என்ற இஸ்லாமிய ஆடை முறை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு பெண்மணியிடம், இது பிற்போக்கானதாக உங்களுக்கு தெரியவில்லையா என்று. அப்போது அந்த பெண்மணி கேட்கிறார்கள், அப்போ எது முற்போக்கானது? ஆடையற்ற நிர்வாணமாக இருப்பதா? அப்படி என்றால் நம்மை விட இந்த மிருகங்கள், ஐவரையுடைய மிருகங்கள் தான் மிக உயரத்திலும் முற்போக்கானவைகளாகவும் இருக்க வேண்டும் என்று அழகிய ஒரு பதிலை அந்த பெண் சொல்கிறார். அப்போ எனவே இவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? இந்த ஆடைகள் குறைப்பென்பது அதுதான் நாகரிகம்னு நினைக்கிறார்கள். ஒரு பெண் பெண்ணாக பார்க்கப்பட வேண்டும், ஒரு போகப் பொருளாகவோ ஒரு வணிகப் பொருளாகவோ ஒரு பெண் மாற்றப்படக்கூடாது. பெண்ணும் அல்லாஹுடைய திருப்தியை பெற வேண்டும், நாளை மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். எனவே இந்த ஒழுக்க விழுமியங்கள் காக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உயரிய ஆடை முறையை இஸ்லாம் பெண்களுக்கு வழங்கியது என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.